எப்படி ரொட்டேட் பண்ணுறதுன்னு தெரியலையே, இந்த ஆங்கிளில் தான் வரணும் video. So okay, anyway, so வணக்கம், நான் உங்கள் Tamil survivor, survivor assemble, survivors assemble. இப்போது இன்றைக்கி வந்து 200வது நாள் கிட்டத்தட்ட India outline map vlog start பண்ணி கரெக்டாக வந்து 200வது நாள். Shimla வில் தான் இருக்கேன். Shimla வில் இருந்துட்டு நான் live ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னா இப்போது எனக்கு வந்து இந்த ஆங்கிள் தான் வருது, இந்த ஆங்கிள் வரமாட்டேங்குது. ஸோ ரொட்டேட் எப்படி பண்ணுறதுன்னு தெரில. இதுக்கு முன்னாடி நான் ரொட்டேட் பண்ணி வீடியோ பண்ணியிருக்கேன். பட் கரெக்டாக வந்து இந்த ரேஷியோவில் தான் எனக்கு வரும்னு எதிர்பார்த்தேன், பார்த்தா அப்படி வருது. சரி, ஓகே, எனிவே Shimla வில் இருக்கேன். ஸோ Shimla வில் கரெக்டாக எங்கே இருக்கேன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து நான் உட்காந்துருக்கேன். நேற்று வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு ரூமில் தான் தங்கியிருந்தேன். ஸோ இப்போது வந்து என்ன பிளான்னா, அப்படியே போயிட்டு நம்ம வந்து 5G நல்லா கிடைக்கிறதுனால Shimla வில் ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்றது தான் பிளானு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வந்து சொல்லலான் இருந்தேன். இந்த டே வந்து 200வது செலிப்ரேஷனாக இருந்தாலும் இன்னொன்று விஷயம் நான் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னா, இந்த மாதிரி 200வது நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 நாள் வரைக்கும் வந்து நம்ம லைவ்லேயே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதுவும் இந்த ரேஷியோவில் போகலான்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் எனக்கு எப்படி மாற்றுறதுன்னு தெரில, இந்த ரேஷியோவில் தான் வருது. ஸோ ஓகே, எனிவே நாளையிலேருந்து அதை சரி பண்ணிடுறேன், இல்லைன்னா கொஞ்சம் நேரத்தில் பார்த்துட்டு சரி பண்ணுறேன். ஸோ எனக்கு இந்த ரேஷியோவில் வரும்னு நினச்சேன், எதிர்பார்த்தேன். பட் இந்த ரேஷியோவில் தான் வருது. ஓகே, ஏதாவது உங்களுக்கு யாருக்காவது இந்த ரேஷியோவில் மாற்ற தெரிஞ்சால் சொல்லுங்கள், மாற்றிடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ அதான் சொல்லியிருந்தேன், இந்த 500 நாள் ஃபுல்லாக வந்து நம்ம லைவ்லேயே போகலாம், லைவ்லேயே வந்து vlog பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க, ஓகேண்ணா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட காமிக்கலான் இருக்கேன், அப்படியே இருங்க. என்னென்னா, இப்போ நான் வந்து பேக் வந்து புதுசாக ரெடி நான் செட் பண்ணிட்டேன். இந்த நம்ம ட்ரோல் பேக் இருக்குல்ல, நம்ம வீடியோ பார்த்துருக்கும்போது தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காஷ்மீர், இந்த லே, லடாக்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கோம். ஸோ ட்ரோல் பேக் வச்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், I love Indian போட்டு மேலே அந்த போஸ்ட் போட்டு நம்ம சேனல் லோகோ எல்லாமே போட்டு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிட்டு இந்த பேக்கில் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, ஒரு நிமிஷம். இந்த பேக்கில் வந்து ஆக்சுவலாக ஒரு சின்ன உண்டியல் மாதிரி நானாக ரெடி பண்ணது.
சின்ன உண்டியல் மாதிரி ரெடி பண்ணேன். இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ஆல் இந்தியா அவுட்லைன் மேப் பிளாக்குக்காக நான் வந்து இதை கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணலான்னு இருந்தேன். இந்த கரெக்டாக வந்து இன்னும் ஒரு 500 நாளைக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக இந்த கலெக்ட் பண்ணுறோம் மக்கள்கிட்ட. ஸோ இதை தான் உங்கள்கிட்ட சொல்லலான் இருந்தேன். எதுக்காகனா ஒரு விஷயத்துக்கு அந்த 500 நாள் கரெக்டாக வந்து நம்ம இந்தியா vlog முடிக்கணும்னு கரெக்டாக வந்து கன்னியாகுமரியில் தான் முடிக்க போகிறேன். ஸோ அந்த கன்னியாகுமரியில் முடிக்கும்போது ஒரு விஷயம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அதுக்காக தான் நான் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்று ஒன்றா வாங்க, இப்போது ஒவ்வொரு நாளும் அப்படியே சேவ் பண்ணிக்கிட்டே போவோம். ஸோ அதுக்காக தான் இந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த உண்டியல் வச்சுருக்கேன். ஸோ இதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லலான் இருந்தேன். ஸோ அடுத்து என்னென்னா, பேக் ரெடி பண்ணியாச்சு, உண்டியல் ரெடி பண்ணியாச்சு. ஸோ உண்டியலில் சின்ன ஓட்டையாக இருக்குது, கொஞ்சம் பெரிய ஓட்டையாக வந்து ஹோல் போடணும். ஸோ அதை இன்றைக்கி போட்டுடலாம்னு நினைக்கிறேன். போட்டுட்டு அப்படியே இந்த Shimla ஃபுல்லாக வந்து ஒரு ஓவர் வியூ பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்குவோம். ரிட்டன் எங்கே போகிறோம்னா கரெக்டாக வந்து இந்த இது சண்டிகர் சொல்லுவாங்க, சண்டிகர் டெல்லி அந்த பக்கம் வந்து ரிட்டன் போகிறோம். ரிட்டன் அந்த பக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இது நார்த் வெஸ்ட் சைடு உங்களுக்கு டார்ஜிலிங், அதுக்கப்புறம் வந்து டார்ஜிலிங், அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம நேபாள் சைடு. ஸோ அதுக்கப்புறம் நார்த் வெஸ்ட் சைடு கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் போக ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்த பக்கம்லாம் போகிறதுக்கு நிறைய பெர்மிஷன் தேவை. ஸோ அதனால் வந்து பெர்மிஷன் வாங்க முடிஞ்சால் வாங்கிட்டு ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகலான்ற மாதிரி அப்படியே vlog மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், ரொட்டேட் பண்ணுறதுக்கு எப்படின்னு யாராவது 6 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் மேக் பண்ணணும்னு நினைக்கல, ஷார்ட்ஸ் live நான் மேக் பண்ணணும்னு நினைக்கல, இந்த ரேஷியோவில் தான் மேக் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் live போனாலே வந்து இந்த ரேஷியோவில் தான் வருது. அது எப்படி எனக்கு வந்து இந்த 16:9 இந்த ரொட்டேட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரில. முடிஞ்சால் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ லைவ்லேயே அதை ஜிஜி மோகன் குன்ராஜ் இனிய காலை வணக்கம், ஹாய் ப்ரோ. அது வந்து ரொட்டேட் பண்ண தெரிஞ்சிருச்சுன்னா அங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த ரேஷியோவில் தான் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம், நீட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்படியே போகலான்ற மாதிரி தான் இருந்தேன். நல்ல ஒரு வியூவும் தெரியுது. ஸோ அந்த வியூ காமிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பலான்றது மாதிரி தான் ஆசையாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், ஒரு கரெக்டான நல்ல வியூ. ஸோ இதை அப்படியே காமிச்சிட்டு அப்படியே கிளம்பலான்ற மாதிரி தான் பிளானில் இருந்தேன். பார்த்தா சோதனை. இந்த ரேஷியோவில் வந்து இப்படி நான் வந்து என்ன சொல்கிறது, நான் கரெக்டாக இந்த ரொட்டேட்டை இப்படி பண்ணாலே வந்து என்ன ஆகுதுன்னா அது ரொட்டேட் திரும்ப ரொட்டேட் பண்ணுங்கன்ற மாதிரி தான் காட்டுது. அது எனக்கு எப்படின்னு தெரில. நான் வெயிட் பண்ணுறேன், கொஞ்சம் யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
Beardo Baba, you are not Beardo Baba to billing புரியலையே. இந்த 200வது நாள் வந்து கரெக்டாக வந்து எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது கரெக்டாக நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், கரெக்டாக கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். கன்னியாகுமரி தமிழ்நாடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். தமிழ்நாடு கன்னியாகுமரியிலேருந்து இந்த vlog வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர். அண்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன கார்கில்லு, அதுக்கப்புறம் லே, லடாக்கு. லடாக் முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கணும். லடாக் முடிச்சுட்டு கீழே இறங்கி கேலோங், அதாவது என்ன சொல்கிறது, இந்த சைனா வழியாக வந்து கீழே இறங்கணும். சைனா வழியானா இந்த பார்டர் பக்கத்தில். ஸோ அது வழியாக கீழே இறங்கி ஒரு கஷ்டமான ஒரு வழி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அங்கேருந்து கரெக்டாக வந்து போயிட்டு திரும்ப வந்து ரிட்டன் டு எங்கன்னா ரிட்டன் டு கரெக்டாக வந்து இது காஷ்மீருக்கே போயிட்டு அந்த லியோ கஃபே ஷாப் பார்த்தோம். லியோ கஃபே ஷாப் முடிச்சுட்டு அப்புறம் திரும்ப ரிட்டன் வந்து நம்ம Shimla வந்திருக்கோம். இப்போ ஹிமாச்சல் பிரதேஷ்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு Shimla வந்துட்டேன். எனக்கு என்னென்னா இந்த ஹிமாச்சல் பிரதேசில் சரியாக நெட்வொர்க் கிடைக்கல. ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மலைப்பகுதிகள் தான். ஸோ அதனால் சரியாக நெட்வொர்க் கிடைக்கல. ஸோ அந்த நெட்வொர்க் கிடைக்காதனால நான் Shimla வந்துட்டேன். Shimla லேருந்து கரெக்டாக வந்து ஃப்ளூவெண்ட்டாக நெட்வொர்க் கிடைக்கும்னு நம்புகிறேன். லைவும் கரெக்டாக போகும்னு நம்புகிறேன். ஸோ எவ்வளோ பார்த்து நம்ம கரெக்டாக பண்ணாலும் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு இடையூறாக தான் இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து தாண்டி போகணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், கரெக்டாக நெட்வொர்க் கிடச்சிச்சின்னா கரெக்டாக வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக ஷோ ஆகிட்ருக்கும். ஸோ வீடியோ வந்து கரெக்டாக வந்து நெட்வொர்க் கிடைக்கல, சரியான வந்து என்ன சொல்கிறது, சரியான போக்கில் வந்து நெட்வொர்க் கிடைக்காம மலைப்பகுதியில் இல்லை காட்டுப்பகுதியிலாம் போகும்போது சரியான நெட்வொர்க் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. அது கொஞ்சம் பொறுத்துட்டு அது ரொட்டேட் இது லோடிங் ஆகிட்டு இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப வந்து நான் எங்கே வந்து கரெக்டாக நெட்வொர்க் கிடச்சி இந்த வீடியோ ஷோ ஆகுது அங்கேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பேசிக்காக உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த live. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட மைக் இல்லை. மைக் இல்லாதனால தான் உங்களுக்கு மைக் இல்லாதனால உங்களுக்கு வந்து இந்த சரௌண்டிங் நாய்ஸ் கேட்கும்னு நினைக்கிறேன். போக போக அதை சரி பண்ணிக்கிறேன். மைக் வாங்கணும். மைக் வாங்கிட்டேன்னா எனக்கு பிரச்சனை இருக்காது. மைக் வாங்கி அதை சரி பண்ணிக்கிறேன். இன்னொரு மேஜரான விஷயம், இந்த ரொட்டேட் வந்து ஸ்க்ரீன் எப்படி மாற்றுறதுன்னு தெரிலங்க. அதை மட்டும் இந்த லைவ்லேயே கொஞ்சம் சொல்லுங்களேன், யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி ஐடியாவிலே இருக்கேன். ஏன்னா வந்து ரொட்டேட் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
இப்படியே போயிட்டு இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ரொட்டேட்டில் நீட்டாக வந்து போயிட்டுருக்கலான்ற மாதிரி தான் பார்த்தேன். பார்த்தா மொதவே இப்படி தடங்கலாகுது. நான் வீடியோ தான் செலக்ட் பண்ணேன். வீடியோ எப்படி அதை பார்க்கணும், அது ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்துட்டு அது அப்புறம் தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி live வரும்போது ரொட்டேட் பண்ணாலே அது சரியாயிருங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த ரேஷியோவில் போட்டிருக்கேன் வீடியோ. அது என்னன்னா live காமிக்கும், உள்ளே
आ रहा है ना, पता थोड़ा सा ऐसा रहता ना जब फ्राई।
போன உடனே என்ன ஆகும்னா, அந்த ரொட்டேட் பண்ண உடனே அது live வந்து திரும்ப எப்பயும் போல் கண்டினியூ ஆகும். என்ன பண்ணுறேன்னு தெரில. ஒருவேளை நான் எதுவும் மிஸ்டேக் பண்ணிட்டேனா இல்லைன்னு தெரில. இந்த ஷார்ட்ஸ்லேயே live வருது. க்ரீன் ஸ்க்ரீனு ஓகே, எப்படி பண்ணுறதுன்னு தெரில. ஓகே, எந்த ஊர் இது? அசோக் ராஜ் ப்ரோ, இது Shimla ப்ரோ. Shimla வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தெரியுதா? Shimla வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து கரெக்டாக 200வது நாள் நம்ம இந்தியா vlogல, இந்தியா அவுட்லைன் மேப் vlogல கரெக்டாக 200வது நாள். டே 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வால்கன் லிஃப்டாகவே, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா கன்னியாகுமரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வால்கன் லிஃப்டாகவே 200வது நாள் கரெக்டாக வந்து Shimla வில் இருக்கேன். ஸோ அசோக்ராஜ், பட்ஜெட் எவ்வளோ ப்ரோ ஓவரால் ட்ரிப்புக்கு? இது வந்து நான் வந்து பட்ஜெட் பிளான் பண்ணி அப்படி போகிறதில்ல ப்ரோ. சும்மா அப்படியே வால்கன் லிஃப்டாக வந்து என்ன சொல்கிறது, நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 500 மட்டும் தான் என்கிட்ட கையில் இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான். லிஃப்ட்டு கேட்டு, சாப்பாடு வந்து மற்றவங்ககிட்ட கேட்டு, சாப்பாடு, லிஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து வாட்ரு, அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறது, அதெல்லாம் வந்து பெட்ரோல் பங்க்கில், அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு சர்வைவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் நம்ம சேனல் பேர் சர்வைவர், தமிழ் சர்வைவர்னு போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கேன். அந்த மாதிரி தான் கால சூழ்நிலைகள் எனக்கு ஹெல்ப் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோதான். 200வது நாள் கரெக்டாக நான் இங்கே இருக்கேன். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. பணமும் கொடுத்து நிறைய பேர் நேரில் வர்றவங்க பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். லாங்குவேஜ் பேரியர்ஸ் இல்லையா ப்ரோ? லாங்குவேஜ் பேரியர் எப்படி சொல்கிறது அதை? ஹிந்தி எனக்கு தெரியாது சுத்தமாக. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். இங்கிலீஷில் தான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. இங்கிலீஷ் மேக்ஸிமம் ஓவரால் நிறைய பேர் தெரியுது ப்ரோ. அது எப்படின்னா, சும்மா நம்ம வந்து நார்மலாக இங்கிலீஷில் அப்ரோச் பண்ணும்போது அவங்க வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிடும். நிறைய பேருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாதா, ஹிந்தி மட்டும் தான் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்றது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். சில பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க அவங்களே வந்து வாண்டடாக வந்து இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணிட வேண்டியதான். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு லாங்குவேஜில் எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து லாங்குவேஜில் எதுவும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச லாங்குவேஜ் இருக்கே, சைகை, அதை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம். சோலோ ட்ராவலாக ப்ரோ. ஆமாம், தனியாக தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். எவ்வளோ நாள், 200வது நாள் வரைக்கும் தனியாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன் ப்ரோ. அசோக் ப்ரோ, ஒரே நிமிஷம். அசோக் ராஜ் ப்ரோ, உங்களுக்கு ஏதாவது இந்த live ல ஸ்க்ரீன் ரொட்டேட் எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் அப்படியே சொல்லுங்கள் ப்ரோ. அது சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இப்போ ஷார்ட்ஸ் live ன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன், அதிலே ரொட்டேட் பண்ணால் எனக்கு ரொட்டேட் ஆகும். இல்லைன்னா வேறு எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே வேறு வேறு எது மாதிரி ஸ்டார்ட் பண்ணணுமா எனக்கு எப்படின்னு தெரில. நான் கரெக்டாக வந்து 11 மணி ஆயிடுச்சேன்னு அவசர அவசரமாக ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ரொட்டேட் பண்ண முடியல. கொஞ்சம் ஏதாவது அதை மட்டும் சரி பண்ணியாச்சுன்னா அங்கிருந்து நான் ட்ராவலை கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து live ட்ராவல்ன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். காளிதாஸ் ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கு. தம்பி உங்கள் சேனல் ஓ வளர வாழ்த்துக்களா? Okay okay. எனக்கு சரியா அந்த சூரியன் கரெக்டாக இங்கே அடிக்குதா, எனக்கு சரியாக கமெண்ட்டில் படிக்க முடியல. Suresh MK hi hi. எனக்கு ரொட்டேட் மட்டும் எப்படி பண்ணுறேன்னு தெரில. நான் ஆல்ரெடி ரொட்டேட் ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்துட்டேன், எனக்கு ரொட்டேட் பண்ண தெரில. மேபி ஸ்டார்ட் பண்ணும்போதே எதுவும் ஆப்ஷன் மாற்றி இது பண்ணணுமா எனக்கு சரியாக தெரில. இதுக்கு முன்னாடி கரெக்டாக தான் ஷார்ட்ஸ் live ன்னு ஆரம்பித்தாலே ரொட்டேட் பண்ணாலே அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகணும், ரொட்டேட் ஆகிரும். எப்படி பண்ணுறதுன்னு தெரில. சரி ஓகே. நீங்கள் என்ன ஒர்க் ப்ரோ பண்ணுறீங்க? Vlog தான் பண்ணிகிட்ருக்கேன். யூடியூப்பில் vlog பண்ணிகிட்ருக்கேன். சேனல் ஆரம்பித்து போயிட்டுருக்கேன். நல்லபடியாக போயிட்டுருக்கு இப்போதைக்கு. ஸோ நல்லா போகும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். கரெக்டாக வந்து 700வது நாள் 700th டே வந்து கரெக்டாக வந்து கன்னியாகுமரியில் முடிக்கலான் இருக்கேன்.
கரெக்டாக வந்து 700th டே கன்னியாகுமரியில் முடிக்கலான் இருக்கேன். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து live லேயே வந்து ஒரு 4-5 மணி நேரம் போனாலும் சரி, 7 மணி நேரம் போனாலும் சரி, இல்லை 10 மணி நேரமே live போனாலும் சரி, எனக்கு வந்து இந்த ரொட்டேஷனில் நான் வந்து ரொட்டேட் இந்த ஸ்க்ரீனில் 10 மணி நேரம் எனக்கு live போச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய முன்ன பின்ன தெரியாதவங்க கூட நம்ம சேனலில் ரீச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்துட்டு மேபி சப்ஸ்கிரைப் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வந்து நம்ம சேனல் சேம் வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொன்னேன். ஆரம்பமே இப்படி ஒரு இதுவா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து 870 வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே 1K subscriber reach பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஒரு ஆசை தான், வேற ஒன்றும் இல்லை. 1K சப்ஸ்கிரைபர்ன்றது நிறைய யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கு தெரியும் அவ்வளோ கஷ்டன்ட்டு. எஸ், நான் ஆரம்பத்தில் எப்படி நினச்சேன்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக வந்து ஒரு 4-5 மாதத்துலேயே அதை ரீச் பண்ணலாம் தான் என்னோடய ஆசை இருந்துச்சு. பார்த்தா இப்போ 9வது மாதம் ஆயிடுச்சு, இன்னும் ரீச் பண்ணல. கரெக்டாக வந்து டைம் வந்து எப்படின்னா 12 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து 1K reach பண்ணணுன்றது தான் டைம். பட் 870 வந்துட்டோம். மேபி இந்த live ல வந்து போக போக கொஞ்சம் வேகமாக ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் லிங்க் வளர்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீங்க. யாருக்காச்சும் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள் ரொட்டேட் எப்படி பண்ணுறதுன்ட்டு. நான் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் கிளம்பிடுறேன். Vlog ஸ்டார்ட் பண்ணிடலாம். யாருக்காச்சும் ஆன்சர் தெரியுமா? தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். ரொட்டேட் எப்படி, அந்த ஆப்ஷனே இல்லை இதில். எப்படி ரொட்டேட் பண்ணுற ஆப்ஷன்னு பாஸ் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணலாமா? ஸ்க்ரீன் பாஸ் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு எப்படின்னு தெரிலங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ரொட்டேட் பண்ணாலே திரும்ப ரொட்டேட் பண்ணுன்னு தான் காட்டுது. ஓரியன்டேஷன் is லாக்டுன்னு காட்டுது. அது எப்படி அன்லாக் பண்ணுறது? இதுக்கு முன்னாடி வந்து சும்மா டைரெக்டாக வந்து எதுவும் அப்டேட் ஆகிருக்கு என்னன்னு தெரில. இதுக்கு முன்னாடி டைரெக்டாக வந்து ரொட்டேட் பண்ணாலே அது இந்த ஸ்லைடில் தான் வரும் வீடியோ.